தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் வந்து switzerland இருந்து Germany க்கு பார்டர் கடந்து போக போகிறேன். பட் அது Germany ல இருந்து France க்கும் பார்டர் கடந்து வர போகிறேன். அப்போ இந்த பார்டர் கடக்கல அந்த இடங்கள் எப்படி இருக்குது, அந்த அனுபவம் எப்படி இருக்குது, அது தொடர்பான விடயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னோட YouTube சேனலை Subscribe பண்ணாட்டி Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
switzerland Basel சென்றத்திலிருந்து ட்ராம் எடுத்து நான் இப்போ என்னென்னா அந்த மூன்று நாடுகளும் சந்திக்கின்ற போர்டருக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துக்கு அருகில் இறங்கிடுவேன்.
ட்ராமில் இருந்து நான் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 மீட்டர் நாம் வந்து நடந்து போய்த்தான் அந்த பாயிண்ட்டுக்கு போகணும். இந்த டிரெக்ஷனில் ஒரு 10 மினிட்ஸ் நடந்து போனால் அந்த இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லுது. இந்த டிரெக்ஷன் காட்டப்படுது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஆறு ஒன்று இருக்கு.
இந்த ரிவர்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரைன் ரிவர். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா பேசல் நகரத்தினூடாக அப்படியே ஊடறுத்து செல்கின்ற ஒரு ஆறு.
நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் போஸ்ட் மாதிரி ஒரு அமைப்பு தெரியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Swiss, German, France மூன்று நாடுகளுடைய போர்டர்ஸும் வந்து இணைகிற ஒரு புள்ளி.
எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டம் ஒன்று இருக்குது. அது பார்த்தா கீழே ஒரு 3 அம்புக்குறி போகிற மாதிரி இருக்குது. மேலே பார்த்தா கூரா ஒரு அமைப்பு. இந்த மொமெண்டம் வந்து அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு switzerland இல் இது ஒரு மொமெண்டமாக, ஒரு நினைவிடமாக கருதப்படுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா switzerland, German, France 3 நாடும் வந்து இணைகிற ஒரு ட்ரிபிள் பாயிண்ட் புள்ளியாக கருதப்படுது. இப்போ நான் France க்கு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் Germany க்கு வந்துட்டேன்.
இப்போ நான் மீண்டும் வந்து switzerland வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 செகண்ட்லேயே 3 நாடையும் நாங்கள் அப்படியே கடந்து வரலாம்.
நீங்கள் இதில் பார்க்குறதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் பாயிண்ட். இந்த ட்ரிபிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா switzerland-ஓட மட்டும்தான் தரை வழியாக தொடர்பில் இருக்குது. ஜெர்மன் France-ஓட எல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் வழியாக தான் தொடர்பில் இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, switzerland-ல இருந்து Swiss ஜெர்மன் போர்டரை கடந்து ஜெர்மனுக்கு போய் அங்கே இருந்து ஜெர்மன் France போர்டரை கடந்து France-க்கு போக போறேன்.
நாங்கள் வந்து தரைப்பகுதியால் போர்டரை கடக்கணும்னா கொஞ்சம் தூரம் இஞ்சால் நடந்து வந்து தான் கடக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா switzerland-லேருந்து ஜெர்மன் போர்டரை கடக்க போகிறேன்.
நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா switzerland மற்றும் ஜெர்மன் ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான தரை வழியான ஒரு பார்டர். யூரோப்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகளவான நாடுகளில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லைகளை வந்து எந்த விதமான பாதுகாப்பு சோதனைகளும் இன்றி இலகுவாக நாங்கள் வந்து அதை கடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போ ஜெர்மன் நாட்டுக்குள்ளே வந்துட்டேன்.
நான் இப்போ ரெயின் சென்டர் ஷாப்பிங் மாலுக்கு முன்னால் நிற்கிறேன். இந்த ஷாப்பிங் மால் பார்த்தீங்கன்னா ஜெர்மனோடது. இது வந்து அந்த France and Switzerland border connect ஆகிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Germany, France மற்றது switzerland 3 நாட்டுடைய கொடிகளும் வந்து இதில் வந்து அவங்க நட்டு வச்சிருக்கிறாங்க.
இந்த ஷாப்பிங் சென்டரை மேலோட்டமாக பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங் மாலை விட்டு வெளியில் வரப்போகிறேன். இப்போ நான் நிற்கிற இந்த ஜெர்மன் பகுதியிலிருந்து ஜெர்மன் France போர்டரை கடந்து France-க்கு போகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெர்மனையும் France-ஐயும் வந்து ஒரு பிரிட்ஜ் தான் வந்து இணைச்சி வச்சிருக்கு.
இந்த இடத்துல வந்து அந்த ட்ரிபிள் பாயிண்ட் இருந்துச்சு. இதால் இப்படியே வந்தோம்டா இது வந்து Germany. இப்போ ஜெர்மனிலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜால் நாங்கள் இப்படியே ஏறி வந்தோம்டா இஞ்சால France. இப்போ நாங்கள் என்னென்னா ஜெர்மனிலேருந்து இந்த பிரிட்ஜால் பார்டர் கடந்து ஃப்ரான்ஸுக்கு போக போகிறோம். இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வந்து இதை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சால இருக்குது பார்த்தீங்கன்னா Germany, இஞ்சால அப்படியே வந்தீங்கன்னா France. இந்த ரெண்டு நாட்டையும் வந்து இணைக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் இருந்து France பார்டரை வந்து கடக்க போகிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர். இந்த France பார்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் 3 நாட்டுன்ற கொடி இருக்குது. France, Ukraine, Germany. இந்த 3 கொடிகளும் என்னத்தை இண்டிகேட் பண்ணுதுண்டா வந்து France மற்றது ஜெர்மன் வந்து உக்ரைனை வந்து சப்போர்ட் பண்ணுதுன்ற மீனிங்லாம் இதில் வச்சுருக்கிறாங்க. ஃப்ரான்ஸுக்குள்ள வந்துட்டு France எப்படி இருக்குன்னு பாருங்க. France பார்டரில் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னால் ஒரு மொமெண்டம் ஒன்று இருக்குது. இந்த மொமெண்டம் அதில் ஃப்ரெஞ்சுலாம் எழுதியிருக்குண்டா. இது வந்து ஃப்ரெஞ்ச் புரட்சி யுத்தத்தின் போது ஒரு மிலிட்ரி ஒரு ஆளுடைய டெத் நினைவாக இது நிறுவப்பட்டதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு.
ஏசியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டு எல்லைகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பாரிய அளவான இராணுவங்கள், இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் குவிக்கப்பட்டு எப்பொழுதும் ஒரு அச்ச நிலைமையில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யூரோப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டு எல்லைகளுக்கும் இடையே எவ்வாறு இலகுவாக நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குன்று.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.